Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் நாளை நாள் ஆடி மாத அமாவாசையானது வருது. இந்த ஆடி மாத அமாவாசை ஸ்பெஷலாக அடுப்பே இல்லாமல் பாயாசம் செய்கிறத வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். அடுப்பே இல்லாமல் பாயாசம் செய்யலாமா எப்படிங்கிறது தெரியுமா? வாங்க இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு முன்னாடி அமாவாசை பற்றிய சிறப்பை வந்து சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி கரெக்டாக தமிழ் மாதம் ஆனி மாதத்துடைய பதினோராம் நாள் புதன்கிழமை அமாவாசையானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த அமாவாசை புதன்கிழமை வரக்கூடிய அமாவாசை, அதுவும் ஆனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப நாளை புதன்கிழமை அமாவாசை வருவது ஸ்பெஷலு. அதே போல் ஆடி மாதம் இறை வழிபாடு செய்ய உகந்த மாதம். இந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை ஸ்பெஷலு. ஸோ இந்த இரு ஸ்பெஷலுக்கு உகந்த மாதிரி நாளை நாள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக ஸ்வீட் ரெசிபி ஏதாவது நம்ம ட்ரை பண்ணி அதை நம்மளாலுக்கு முடிஞ்ச அளவுக்கு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் வந்து அதை நாமளும் சாப்பிட்டு மற்றவங்களுக்கும் கொடுக்கணும். அடுப்பே இல்லாமல் பாயாசம் செய்யக்கூடிய அந்த ஒரு இதை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த ஸ்வீட் ரெசிப்பியை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் இதை நாளை நாள் ட்ரை பண்ணி கண்டிப்பாக நீங்களும் உங்கள் கூட இருக்கக்கூடியவங்களுக்கும் கொடுத்து மகிழுங்க. ஆக்சுவலி அமாவாசையில் அன்னதானம் செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அதுவும் புதன்கிழமை செய்கிறது எக்ஸ்ட்ரா சிறப்பானது. ஸோ ஸ்வீட்டை கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. ஆக்சுவலி இந்த ரெசிபி பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், பேசிக்காகவே எல்லாராலையும் செய்ய முடியும். சமையல் பக்கமே போகாமல் இருக்கிறவங்க கூட இந்த ரெசிபியை ட்ரை பண்ண முடியும். சரி, இந்த ரெசிபி எப்படி செய்யணும், இதை செய்கிறது எந்த அளவுக்கு வந்து புண்ணியம் அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து டீப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. சரி வாங்க என்னங்கிறத பார்க்கலாம். நாளை ஆனி அமாவாசை என்பது பலருடைய வீடுகளில் வடை பாயாசத்தோடு சமையல் செய்து முன்னோர்களுக்கு படைத்து வழிபடுவது வழக்கம். நீங்கள் உங்கள் வீட்டில் பாயாசம் செய்வதாக இருந்தால் எப்போதும் ஒரே ஸ்டைலில் தானே செய்வீர்கள். அந்த மாதிரி செய்யாமல் சற்று வித்தியாசமான சுவையில் பாயாசம் செய்து கொடுத்தீங்கன்னா உங்கள் வீட்டில் உள்ளோர் கேட்பாங்க, என்ன இது பாயாசம் இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குன்னு. ஸோ பாயாசம் ரெசிப்பியை வாங்க பார்க்கலாம். அப்படியானால் என்ன பாயாசம் வந்து அடுப்பே இல்லாமல் சமைக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் இருக்குல்லங்க, தேங்காய் அதை வைத்து தான் ரெடி பண்ண போகிறோம். தேங்காயில் பாயாசமான்னு கேட்டிங்கன்னா ஆமாம், தேங்காயில் தான் பாயாசம். தேங்காயை வந்து உடைத்து நல்லா துருவி அதில் பால் எடுத்து வைத்து கொண்டு அதில் பால் பாயாசம் வந்து செய்ய போகிறோம். அதுவும் அடுப்பே இல்லாமல் சூப்பரான சுவையில் பாயாசம் வந்து செய்ய போகிறோம். இந்த பாயாசம் செய்வதற்கு மிகவும் சுலபமாக இருப்பதோடு இது சத்தானது கூட உங்களுக்கு இருக்குது. முக்கியமாக இது குழந்தைகள் விரும்பி சாப்பிடக்கூடியவாறு இருக்கும். ஆக்சுவலி இது உடலுக்கு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் குளிர்ச்சியும் கூட. இது ஒரு ஹெல்த்தி வெர்ஷனான பாயாசம். ஸோ ஹெல்த்தி வெர்ஷனான பாயாசத்தை இப்போ எப்படி செய்யணுங்கிறத வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்களுக்கு அடுப்பே இல்லாமல் பாயாசம் எப்படி செய்வது அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளுங்கள். கீழே அடுப்பு பயன்படுத்தாமல் எப்படி பாயாசம் செய்வதுங்கிறத நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்ல போகிறேன் இந்த வீடியோவில். அதை வந்து கேட்டு சுவைத்து எப்படி இருக்கிறது என்று உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் கமெண்டில் வந்து செய்து முடித்ததுக்கு பின்னாடி பகிர்ந்து கொள்ளுங்கள். ஃபஸ்ட்டு பாயாசம் செய்வதற்கு தேவையான அந்த முக்கியமான இன்க்ரீடியன்ட், அதாவது பொருட்கள் என்னென்னங்கிறத பார்க்கலாம் வாங்க. பாதாம் பிஷின் ஒரு டேபிள் ஸ்பூன், தண்ணீர் ரெண்டு டம்ளர், பாதாம் பதினைந்து, முந்திரி பதினைந்து, தேங்காய் ஒன்று, சர்க்கரை அரை கப், உப்பு கால் ஸ்பூன், சாரி ஒரு சிட்டிகை அளவு. அப்புறம் பாதாம் முந்திரி பிஸ்தா சிறிது பொடியாக நறுக்கி நம்ம எடுத்துக்கணும். ஸோ இதெல்லாம் தான் தேவைப்படக்கூடிய பொருட்கள். இத்தனை பொருட்களை கொண்டு தான் நாம் பாயாசம் வந்து ரெடி பண்ண போகிறோம். ஸோ பாயாசம் செய்யக்கூடிய செய்முறையை வந்து இப்போ பார்க்கலாம். ஆக்சுவலி இந்த பாயாசம் செய்கிறத பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறதுக்கு முன்னாடி ஏன் அன்னதானம் செய்யணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். அமாவாசையில் ரொம்ப பசியோடு வாடக்கூடிய முன்னோர்களுக்கு நம்ம திதி தர்ப்பணம் கொடுத்து அவங்க பசியை போக்குவது ரொம்பவே பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் புண்ணியமான விஷயம். ஆக்சுவலி அப்படி நாம் செய்வது மட்டும் இல்லாமல் ஏழை எளியவர்களாக கஷ்டப்படுறவங்களுக்கு நாம் பசியை போக்குறதுக்கு ஒரு வேளை உணவு மனதார கொடுத்து அவங்க மனதார சாப்பிட்டு வாழ்த்துனாங்கன்னா அது முன்னோர்களே வாழ்த்தின மாதிரி கணக்கு. அதனால தான் அன்னதானம் செய்கிறது ரொம்ப சிறப்புங்கிறது சொல்லப்படுது. அதுவும் ஸ்வீட்டான நாளை நாள் செய்து கொடுக்கறது ரொம்ப சிறப்பு என்பது சொல்லப்படுது. ஸோ ஸ்வீட் என்னங்கிறது எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய ஒரு டவுட்டாக இருக்கும். அதனால தான் என்ன ஸ்வீட் செய்யணுங்கிறத நான் இப்போ உங்களுக்கு இந்த வீடியோலையே ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன். அதுவும் அடுப்பே இல்லாமல் செய்யணுங்கிறதையும் சொல்லிட்டேன். சரி, இப்போ செய்முறை என்னங்கிறத பார்க்கலாம். தெளிவாக நோட் பண்ணி செய்முறை என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. முதல்ல ஒரு பாத்திரத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் பாதாம் பிசினை எடுத்து அதோடு ரெண்டு டம்ளர் நீரை ஊற்றி குறைந்தது ஐந்து மணி நேரம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஊற வைத்து கொள்ள வேண்டும். பின் பாதாம் மற்றும் முந்திரியை சுடுநீரில் போட்டு ரெண்டு மணி நேரம் ஊற வைத்து கொள்ளணும். பின்பு ஊற வைத்த பாதாமோட அந்த இதெல்லாம் வந்து இருக்குல்ல தோல், அதெல்லாம் நீக்கிவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு ஒரு முறை அரைத்து கொள்ள வேண்டும். பின்னர் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு முழு தேங்காய் எடுத்து அதை அரைத்து தேங்காய் பால் எடுத்து கொள்ளணும். பிறகு ஒரு பாத்திரத்தில் ஊற வைத்த பாதாம் பிசினை எடுத்து அத்தோடு தேங்காய் பாலை ஊற்றி அரைத்து வைத்து இருக்கக்கூடிய பாதாம் முந்திரியை சேர்த்து கலந்து கொள்ளணும்.
அதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அரை கப்பு சர்க்கரையை வந்து சேர்த்து அதோடு நம்ம சிட்டிகை அளவு உப்பு எடுத்துள்ள அதையும் சேர்த்து நன்காக கலந்து கொள்ளணும். இறுதியாக அதில் பொடியாக நறுக்கி வைத்திருக்கக்கூடிய பாதாம், முந்திரி, பிஸ்தாவை சேர்த்து நன்கு கலந்துடணும். கலந்தால் சுவையான பாயாசம் வந்து தயார். அதாவது தேங்காய் பால் பாயாசம் வந்து தயார். இந்த தேங்காய் பால் பாயாசம் இந்த மாதிரி செய்முறையில் ரெடி பண்ணதை வந்து நாம் ஃபஸ்ட்டு முன்னோர்கள் படத்துக்கு வந்து வைக்கணும். ஆக்சுவலி முன்னோர்களுக்கு எப்படி இதை படைக்கணுங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன், அதை தெளிவாக வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளைக்கு காலையில் ஃபஸ்ட்டு எழுந்திரிச்சு குளிச்சிருங்க. அப்புறம் உங்கள் ஊர்களில் இருக்கக்கூடிய ஆத்தங்கரை குளக்கரைக்கு வேதியர்களை வர வைத்து அங்கு மறைந்த உங்கள் முன்னோர்களுக்கு வந்து தர்ப்பணம் வந்து கொடுங்க. ஃபஸ்ட்டு ஆண்கள் செய்ய வேண்டிய விஷயம் இதுதான். ஒருவேளை நாளை நாள் உங்களால் தர்ப்பணம் கொடுக்க முடியவில்லை, எனக்கு அந்த அளவுக்கு வசதி இல்லை அப்படிங்கிறவங்க வீட்டிலேயே கூட தர்ப்பணம் வந்து கொடுக்கலாம். வீட்டில் எப்படி கொடுக்கணும்னா வெள்ளை எள்ளு இல்லைன்னா கருப்பு எள்ளு, இந்த எள்ளை வந்து எடுத்துக்கோங்க. காலையிலே சாதம் வடித்து அந்த சாதத்தை ஆற வைத்து அதில் எள்ளை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அதை காகங்களுக்கு உணவாக படைங்க. இப்படி நீங்கள் படைத்தீங்கன்னா அதை வந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்த புண்ணியம் கிடைக்கும். ஃபஸ்ட்டு இந்த விஷயத்தை காலையில் ஒரு ஏழு மணிக்குள்ளேயே வந்து செய்து முடித்திடணும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு உணவு வேலைகளை ஸ்டார்ட் பண்ணும். ஆக்சுவலி உணவுகள் வந்து முன்னோர்களுக்கு பிடித்ததை சமைத்து வாழை இலையில் போட்டு அவங்களுக்கு படைத்து அந்த வாழை இலையில் இருக்கிறத ஃபஸ்ட்டு காகத்துக்கு வைத்து அதுக்கப்புறம் நாம் உணவு சாப்பிட்ணும். ஆக்சுவலி அந்த மாதிரி தான் முன்னோர் வழிபாடு செய்யணும். ஒருவேளை சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக அந்த மாதிரி செய்ய முடியல அப்படிங்கிறவங்க தர்ப்பணம்லாம் கொடுத்த உடனே நான் சொன்னது போல் பால் பாயாசம், சாரி தேங்காய் பாயாசம் நான் சொன்னல இப்போ வீடியோவில், அதை வந்து ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ண அந்த பாயாசத்தை ஒரு கிளாஸில் முன்னோர்கள் படத்துக்கு முன்னாடி வைத்து விளக்கேற்றி நிற சொம்பு தண்ணி வைத்து வெத்தலை பாக்கு பழம் வைத்து அவங்கள வழிபாடு செய்யுங்க. அதுக்கப்புறம் அந்த பாயாசத்தை வந்து கிளாஸில் ஊற்றி வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுக்கும் பிரசாதமாக கொடுங்க. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி தான் வந்து படைக்கணும். ஸோ ஆனி அமாவாசை ஸ்பெஷலாக அடுப்பே இல்லாமல் பாயாசம் இந்த மாதிரி செய்து நீங்கள் படைக்கும்போது இது வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், முன்னோர்களுடைய ஆசையும் உங்களுக்கு பெற்றுத்தரும். அப்புறம் உடல் ரீதியாக உங்களுக்கு ஹெல்த்தும் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்லாயிருக்கும். எல்லாமே நம்ம ஹெல்த்தானதை தான் இந்த பாயாசத்துக்கு பயன்படுத்துகிறோம். ஸோ ஹெல்த்துக்கும் சரி, முன்னோர்களுடைய சாபம் நீங்கிறதுக்கும் சரி இந்த பாயாசம் ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ நம்பிக்கையோடு பண்ணி நம்பிக்கையோடு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் பலன் பெறுங்க. இதை வந்து நீங்கள் பண்ணி முடித்த உடனே இதை வந்து கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உடனே முன்னோர்களுக்கு படைத்துட்டு தான் சாப்பிட்ணும். முன்னோர்களுக்கு படைக்காமல் சாப்பிடக்கூடாது. அதனால் முன்னோர்களுக்கு படைத்துட்டு அதுக்கப்புறம் வேறு எந்த வேலையாக இருந்தாலும் பாருங்கள்.
ஸோ இதை நீங்கள் செய்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் செய்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் வந்து இந்த பாயாச ரெசிப்பியை வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இதை கண்டிப்பாக வந்து பண்ணி பயன்பெறட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அது எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.